நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் சென்னை கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை ஒரு இளைஞன் கத்தியால் குத்திய சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதையொட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவரவர்களுக்கு ஏற்றாற் போல அதை பேசுகிறார்கள். இந்த ஊடகங்கள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த கைது செய்யப்பட்டிருக்கிற இளைஞனுடைய தாயார், அதாவது அந்த நோயாளி, அவங்கள பார்த்து பேட்டி எடுத்து இதை வந்து எப்படி வந்து பரபரப்பான செய்தியாக மாற்றுவது என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். இப்படி அந்த பிரச்சனையை பற்றி ஒரு அக்கறையோடு கூடிய பார்வையை அநேகமாக அரசியல் கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இல்லை, ஊடகங்களுக்கும் அத்தகைய பார்வை இல்லை என்பதுதான் நாம் அதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இந்த சம்பவம் நடந்த உடனே இந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்வதற்கு முன்னால், அது என்ன நடந்தது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு முன்னால் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவதைத்தான் நாம் வந்து பார்த்துருக்குறோம். இப்போ சம்பவம் என்ன நடந்திருக்குது, நமக்கு வந்து பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, அந்த விக்னேஷ் என்பவனுடைய தாயார் வந்து புற்றுநோய்க்கு ஆட்பட்டிருக்கிறார். அவருக்கு மருத்துவமனையில், அதாவது அரசு மருத்துவமனையில், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்த அந்த புற்றுநோய் மருத்துவர் முறையாக மருத்துவம் செய்யவில்லை. அவர் வந்து கீமோதெரப்பியை வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டாரு. ஆகையினாலே தான் அந்த அம்மா வந்து ரொம்ப வலியினால் வந்து துன்பப்படுறாங்க என்று ஒரு தகவல் பேசப்படுகிறது. இதெல்லாம் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தா, அந்த சம்பவத்தை பற்றி சுருக்கமாக ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்ப்போம். அவங்க புற்றுநோய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. புற்றுநோய் வந்து ஒரு மூன்றாம் நிலையை தாண்டி போயிருக்கிற மாதிரி தெரியுது. கடுமையான வலியில் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இவங்க வந்து பல மருத்துவமனைகளில் பார்த்துருக்குறாங்க. ஒரு மருத்துவர் வந்து போய் பார்த்துருக்குறாங்க வந்து தனியார் மருத்துவமனையில். அந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு பெண் மருத்துவர், அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அது மாதிரி கலைஞர் மருத்துவமனையில் வந்து கீமோதெரப்பியை வந்து அதிகமாக கொடுத்துட்டாங்க, அதனால தான் அவங்க அம்மாவுக்கு வந்து வலி அதிகமாக போச்சு என்று ஒரு பெண் மருத்துவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல், நீங்கள் வந்து சவீதா ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிங்க என்று அவர் இன்னொரு தனியார் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து பரிந்துரை செய்திருக்கிறார். அங்கே போயிருக்கிறாங்க. போனால் கேட்டால் வந்து இருபதாயிரம் ரூபா பணம் கொடு, அப்போ தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும்னு அவன் சொல்ல, சரி அந்த அளவுக்கு செலவு செய்வதற்கு வழி இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த நோயாளி, நோயாளியினுடைய மகன், மூத்த மகன் இளைஞன், அவன் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால், இவர்களெல்லாம் சொன்னதை அப்படியே முழுசாக நம்புகிறான்.
நம்பிட்டு அந்த மருத்துவரை போய் வந்து நம்ம வந்து கேட்போம், ஐயா நீ தப்பாக வைத்தியம் பண்ணதுனால தான், பாலாஜி அந்த அரசு மருத்துவர், நீ தப்பாக வைத்தியம் பண்ணதுனால தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மோசமாக போச்சு, அவங்க வந்து வலியால் துடிக்கிறாங்க, அதனால் வைத்தியத்துக்கு இருபதாயிரரூபா காசு கேட்குறான், நீ அந்த காசை கொடுன்னு கேட்போம். அப்படி அவன் கொடுக்குறேன்னா அவன் ஏதாவது உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாங்கிற ஒரு முட்டாள்தனமான முடிவோடு தான் அந்த பையன் போயிருக்கிறான். அந்த பையன் ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படித்த ஒரு பொறியியல் பட்டதாரி. அவன் தம்பி வந்து இன்னொரு தம்பி ஆட்டோ ஓட்டுறான், இன்னொரு பையன் வந்து அப்போலோ மருத்துவமனையிலே இங்கே வேலை பார்க்குறான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு சு குடும்பம் வந்து ஒரு சாதாரண குடும்பம் தான். அவன் வந்து ஒரு பொறியியல் பட்டதாரி, இருபத்தாறு வயசு நிரம்பியவன், உலக நடப்புகள் எல்லாம் புரியாதவனாக இருக்க முடியாது. ஆனால் ஏன் இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து ஒரு மருத்துவரை போய் அவர் பணியில் இருக்கிற போய் வந்து குத்துற அளவுக்கு அவன் ஏன் துணிகிறான் அப்படின்னு சொன்னால், இங்கே தான் நம்ம வந்து பல விஷயங்களை வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. நம்முடைய கல்வி முறை, நம்முடைய சமூகத்தினுடைய இளைஞர்கள் வளர்கின்ற முறை, நம்முடைய மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவம் பற்றிய நம்முடைய மக்களுடைய பாமரத்தனமான வந்து அறிவு, ரெண்டாவது வந்து இந்த இந்த சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகின்ற இந்த போலி அறிவியல், அதிலும் போலி மருத்துவம், இதெல்லாம் சேர்ந்து வந்து சமூகம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவற்ற சமூகமாக, ஒரு நிதானம் இழந்த சமூகமாக இருக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவமாக நான் நினைக்கிறேன். இப்போது அந்த சம்பவத்தில் வந்து இப்போ என்ன வந்து நடந்த உடனே இந்த எதிர்க்கட்சிகள் எப்படி பேசுகிறார்கள்? உடனே எடப்பாடி என்ன சொல்கிறாரு, பாத்தியா பாத்தியா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தாலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. இந்த புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற அந்த விஜய் அதே கணக்கு சொல்கிறான், சீமான் பேசுகிறான். ஆ எதிர்கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற எல்லாருமே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறான். என்னடா ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு இளைஞன் ஆத்திரப்பட்டு ஒரு மருத்துவரை கத்தியால் குத்திடுறான், கிழிச்சிடுறான், அதனால் நாடு பூரா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது என்பதற்கு இது ஒன்று தான் வந்து ஆதாரமாக? இப்படி இந்த பிரச்சனையை எப்படி திமுகவுக்கு எதிராக கிளப்புவது என்றுதான் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இவன் பூரா இந்த கோணத்தில் தான் யோசிக்கிறானே தவிர, இந்த நடந்த சம்பவம் ஒரு மருத்துவருக்கு இப்படி ஒரு நிகழ் இந்த சம்பவம் நடந்திருக்குது, ஒரு விபத்து நடந்திருக்குது, ஒரு இளைஞன் இப்படி பண்ணியிருக்கிறான், இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று பொறுப்போடு எவனும் அதை இப்போ பேசவே இல்லை என்பதுதான் நம்ம வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய முதல் விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு தமிழ்நாட்டில், திமுக ஆட்சிக்கு வந்தாலே அப்படி தான் போயிடும்னு சொல்லி எடப்பாடி மற்றவங்களும் பேசுகிறது போல் அயோக்கியத்தனம் வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா எங்கேயோ ஒரு இப்போ எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளும் மருத்துவமனைகளும் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் எங்கேயோ ஒருத்தன் வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமாக ஒருத்தன் வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு குற்றத்தை பண்ணிட்டாங்கிறதுனாலேயே இது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு பேசுகிறதை போல் அயோக்கியத்தனம் வேறு எதுவும் இல்லை என்பது நான் முதலிலே வந்து புரிஞ்சுக்கணும். சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இளைஞன் ஒரு மருத்துவ அதாவது புற்றுநோய் என்றால் என்ன, நமக்கு பல நோய்கள் இருக்குது. பல நோய்களை நவீன முறையில் வந்து அதை வந்து சரி செய்வதற்கான வந்து மருத்துவ அறிவியல் வந்து பெரிய அளவில் முன்னேறி இருக்குது. ஆனாலும் கூட இந்த புற்றுநோய் என்பது இன்றளவும் வந்து சரி செய்யக்கூடிய முடியாத, வைத்தியம் இல்லாத புற்றுநோய் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னு சொன்னால் சாவை தவிர வேறு ஒன்றும் வழியே இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அமெரிக்காவாக இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், எல்லா நாடுகளுமே புற்றுநோய்க்கு வந்து சிகிச்சை இல்லை என்பது தான். ரெண்டாவது, இந்த கடுமையான வலியை வந்து பொறுத்துக்கிட்டு எப்படி அதை குறைப்பது என்பதற்கான சில முறைகள் இருக்கின்றன தவிர, புற்றுநோய் மு ரெண்டாம் கட்டத்தை தாண்டி போயிடுச்சுனாலே அதை தே வந்து யாராலையும் தீர்க்க முடியாது, யாராலையும் சரி செய்ய முடியாது என்பது உலகறிந்த ஒரு உண்மை. ஆனால் அந்த ஒரு அம்மா, அந்த அந்த விக்னேஷனுடைய தாயார், அந்த வீட்டில் அந்த தம்பி என்ன சொல்கிறான்னா, ஒரு தடவை வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் கீமோதெரப்பி கொடுத்தா எங்கள் அம்மா நல்லா ஆயிட்டாங்கன்றான். அப்போது புற்றுநோயை பற்றி நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அறிவே அவ்வளோதான் இருக்குது. ஆக இது ரொம்ப அடிப்படையான ஒரு பிரச்சனை. ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த பையனுடைய அறிவே அவ்வளோதான் இருக்குங்கிறத நம்ம வந்து கவலையோடு பார்த்துட வேண்டியது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த பையன் வந்து ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் போய் வந்து காமிச்சிருக்கிறாரு. கடைசியாக தான் வந்து ஒரு மருத்துவர் வந்து ஒரு தனியார் மருத்துவர் வந்து சவிதாவுக்கு போகணுன்னு சொன்னால் சவிதாவில் இருபதனாயிரரூவா கேட்குறான். ஒரு இருபதனாயிரம் ரூபாயை செலவு செய்யக்கூடிய பொருளாதார நிலைமையில் அந்த பையன் இருந்திருந்தால், அந்த குடும்பம் இருந்திருந்தால் இப்படி ஒரு சம்பவமே நிகழ்ந்திருக்காதுங்கிறது தான் நாம் இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவன் போய் அந்த பாலாஜி டாக்டர்கிட்டே என்ன கேட்குறான், நீ தப்பாக வைத்தியம் பண்ணிட்ட, அதனால தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து கடுமையான வலி வந்துருச்சு, தப்பாக வைத்தியம் பண்ணிட்டுன்னு இன்னொரு டாக்டரே சொல்கிறான். இப்போ ஒரு பெண் டாக்டர், அவங்களுடைய பேர் என்ன என்னன்னு சொன்னாக்கா என்னமோ ஒரு பேர், அந்த அந்த அம்மையார் வந்து என்ன சொல்லணும், ஒரு மருத்துவர் தவறாக வந்து மருத்துவம் பார்த்து விட்டார் என்பதை அவங்களுடைய கருத்தாக இருந்தால் கூட நீங்கள் அந்த மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கணும், இந்த மாதிரி இருக்குதுங்க, இப்படி தான் இருக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஆனால் அந்த ரொம்ப சாதாரணமாக அந்த தனியார் மருத்துவர், அவர் அரசு மருத்துவர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, அதிகமாக கீமோ தெரப்பி கொடுத்துட்டாரு, நீ சவிதாவுக்கு போகணும், எதுக்கு சவிதாவுக்கு அனுப்புகிற? அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும், நியாயமாக அந்த மருத்துவர் என்ன செஞ்சுருக்கணும், ஐயா இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி அந்த பேஷண்ட் என்கிட்ட வந்தாங்க, இவங்களை பரிசோதித்ததில் வந்து எனக்கு அந்த மாதிரி கருத்து வந்து கீமோதெரப்பி அதிகமாக கொடுத்துருவீங்களோன்னு, இதே நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு வைத்தியம் பாருங்கன்னு சொல்லி திருப்பி அவங்ககிட்ட அனுப்பிச்சிருந்தாக்கா அவன் பார்த்துருப்பான். நேராக ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறான். எது ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிற? அவன் ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போனால் அவனால் செலவு பண்ண முடியாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சும் கூட ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு அந்த அம்மா அனுப்பியிருக்கு. இப்போது இதை வந்து இந்த பையனை ஆத்திரமூட்டுவது அல்லது அவனை திசை திருப்பி விட்டது யாருன்னு சொன்னால் ஒரு டாக்டர். ஆனால் அதை பற்றி யாரும் பேசுறதில்ல. ஆனால் இதை பற்றி எந்த அறிவும் இல்லாமல் தான் நம்ம வந்து ஊடகங்களில் இதை பற்றி விவாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னொரு வருத்த வருத்தத்தை வருத்தத்திற்குரிய ஒரு இன்னொரு செய்தி.
இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வந்து அரசு மருத்துவமனை என்பது இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எந்த மாநிலத்தை விட ஒரு சிறந்த மருத்துவ கட்டமைப்பு. அதில் வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. அது அண்மை காலங்களில் அது மேம்பட்டிருக்குது. இப்போ குறிப்பாக வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மருத்துவமனை, நம்ம வந்து அரசு தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை, கிண்டியில் இப்போ உருவாக்கி இருக்கிற எல்லாமே ரொம்ப சிறப்பான மருத்துவமனைகள் தான். அங்கே வைத்தியமும் இலவசமாக ரொம்ப சிறப்பாக தான் பார்க்குறாங்க. அதை வந்து நான் என்னுடைய சொந்த அனுபவத்தில் இருந்து கூட அதை சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனால் எய்ம்ஸ் எய்ம்ஸ் நம்ம ஊரில் பேசிக்கிட்டு இருக்காங்க கிறுக்குத்தனமாக. எய்ம்ஸுங்கிறத விட ராஜீவ்காந்தி மருத்துவமனை சிறந்த மருத்துவமனைங்கிறது என்னுடைய கருத்து. எய்ம்ஸ் வந்து இலவச மருத்துவம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைந்தபட்சம் கட்டணம் செலுத்தணும், அது இலவச மருத்துவம் கிடையாது. ஆனால் நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் வந்து நல்ல மருத்துவம் தான் பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் கூட நல்லா தான் வைத்தியம் பார்க்குறாங்க, ஒன்றும் நான் குறை சொல்ல முடியல. கட்டமைப்பு வசதிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ தனியார் மருத்துவமனைகளில் ஒவ்வொரு நோயாளிக்கும் தனித்தனி ரூம் கொடுக்குறது மாதிரி எல்லா வசதிகளும் கொடுக்குற மாதிரி அங்கே நம்ம வந்து அரசு மருத்துவமனைகளை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க. அவங்கள பார்க்குற அளவுக்கு மருத்துவர்களுடைய எண்ணிக்கை, மருத்துவ பணியாளர்களுடைய எண்ணிக்கை இதெல்லாம் குறைவாக இருக்குது. இவ்வளவு குறைவான வசதிகளோடு நம்ம மருத்துவர்கள் நல்லா தான் பார்க்குறாங்க. அது வந்து நான் சொல்ல அது ரொம்ப பெரிய அளவில் குறை சொல்ல முடியாது. ஆனால் சில மருத்துவர்கள் மக்களோடு பழகுவதிலையும் மக்களுக்கு வைத்தியம் பார்க்குறதுலையுமே ஒரு மனிதாபிமான கண்ணோட்டத்தோடு ஒரு கருணை சார்ந்த வந்து அணுகுமுறையோடு வந்து சிலர் அணுகிறது இல்லைங்கிறது இருக்கத்தான் செய்யுது. எல்லா மருத்துவர்களுமே ரொம்ப சிறப்பாக வந்து ம மக்கள்கிட்ட வந்து உறவு வச்சுருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட பெருமளவில் நாம் வந்து பெரிய அளவுக்கு குறை சொல்லுகின்ற அளவுக்கு இல்லை. ஆனால் மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா மருத்துவர்களுடைய பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை, இந்த பற்றாக்குறை தான். இப்போ இந்த இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு தான் வந்து இதை வந்து நான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போது இப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆச்சு. இப்போ ஏழைகளுக்கு அரச அரசாங்க அரசாங்க பள்ளிக்கூடம்னு சொன்னால் அது ஏழை மாணவர்கள் தான் படிப்பாங்க. அரசாங்க ஆஸ்பத்திரின்னு சொன்னாக்க காசு இல்லாதவன் தான் இங்கே போய் வைத்தியம் பார்த்துக்குவான். சோத்துக்கே வழி இல்லாதவன் அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட வேண்டியிருக்கும் என்று ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு வந்து சமூகத்திலே வந்து உருவாயிருக்கு. அப்போது பணம் இல்லை என்று சொன்னால் ஒரு நல்ல வைத்தியத்தை, உடனடியான மருத்துவத்தை நம்மால் பார்த்து கொள்ள முடியாது என்கிற அளவுக்கு சமூகத்தினுடைய வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது மிக வேகமாக அதிகரித்திருக்கிறதை நாம் வந்து பார்க்கிறோம். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், சமூக நீதி சமூக நீதி நம்ம நிறையா பேசுகிறோம். ஆனால் உண்மையான சமூக நீதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதில் தான் உண்மையான சமூக நீதி இருக்கிறது என்பதை பலரும் நாம் மறந்து விடுகிறோம். இப்போ சாதி ஏற்றத்தாழ்வு, மத பகைமை, இதுதான் வந்து பெண் உரிமை, இதுதான் சமூக நீதி அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர பொருளாதார ஏற்றத்தாழ்வு இவ்வளவு மோசமாக அதிகரித்திருப்பதை பற்றி நாம் அதிகமாக கவலைப்படுவதில்லை. அதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வினுடைய இன்னொரு பரிமாணம் தான் அந்த ஒரு இருபதனாயிரம் ரூபாயை வந்து செலவு பண்ணுறதுக்கு முடியாதனுடைய விளைவு தான் ஒருத்தன் போய் ஆத்திரப்பட்டு வந்து செய்கிறான். அப்போது இதெல்லாம் வந்து நாம் வந்து பார்த்தோமானால் இன்றைக்கி நம்முடைய இளைய சமூகம் என்பது, இளைய சமூகத்துக்கு நாம் போதிக்கின்ற கல்வி என்பது அவர்களை பண்பானவர்களாக, பொறுப்பான குடிமக்களாக வளர்க்கவில்லை, நிதானமான குடிமக்களாக வளர்க்கவில்லை, எதையும் ஆராய்ந்து பார்க்கின்ற அறிவுள்ள குடிமக்களாக நம்முடைய கல்வி முறை நம்முடைய மாணவர்களை உருவாக்கவில்லை என்பது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இப்போது இந்த சம்பவம் நடந்த உடனே இப்போ உடனே அரசாங்கம் என்ன பண்ணுது, மருத்துவர்களெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. உடனே ஸ்ட்ரைக். நேற்றுக்கு இந்த ஸ்ட்ரைக்கினுடைய விளைவாக நேற்று ஒரு பையன் வந்து அதே கிண்டி மருத்துவமனையில் இறந்து விட்டதாக அதையும் பெருசாக்குறாங்க. அது வேற எங்கேயோ தனியார் மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்துட்டு அந்த பையனை வந்து கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க. அந்த பையனுடைய கடைசி நேரத்தில் ஏதோ ஆகி வந்து இறந்து போயிருக்கிறார். இப்போ தனியார் மருத்துவமனைகள் என்ன பிரச்சனைனா, நோயாளிகிட்ட காசை கறக்கிற வரலையும் கறந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து தேராதுன்னு முடிவு பண்ணிட்டான்னா உடனே வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுறான். இந்த அயோக்கியத்தனத்தை நம்ம எல்லா இடங்களையும் பார்க்குறோம். எல்லா மருத்துவமனைகளுமே பெரிய சிறந்த அப்பல்லோ மாதிரி பெரிய சிறந்த மருத்துவமனைகள் சொல்கிற மருத்துவமனைகள் கூட ஒரு நோயாளியை இனி அவர்களால் காப்பாற்ற முடியாது, இனி பிழைக்க மாட்டார் என்று கருதினால் அவர்கள் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா அயோக்கிய பேரும் இந்த தனியார் மருத்துவமனைகள்லாம் வந்து அரசு மருத்துவமனைகள் கொண்டு தள்ளி விட்டுறான். அரசு மருத்துவமனைகளில் வந்து செத்து போனாக்கா உடனே வந்து நம்முடைய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து வைத்தியம் பார்க்காதனால தான் வந்து டாக்டர் வந்து சரியாக பார்க்காதனால தான் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி முட்டாள்தனமாக கோவப்படுகிறார்கள். இது தனியார் மருத்துவமனைகள் பண்ணுற அயோக்கியத்தனம். அப்போ இப்படி இந்த சிக்கல் என்பது ஒரு பெரும் சிக்கலாக மாறி இருக்கிறது. ஆனால் இதை சரியாக தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கையாளுவதற்கு பதில் இப்போ உடனே இந்த கூச்சலுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வந்து உடனே டாக்டர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. டாக்டர்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தான் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. நோயாளிகளுக்கோ சமூகத்துக்கு வேறு ஏதாவது பிரச்சனைனா அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்குது, முப்பத்தி ஏழு மாவட்ட மருத்துவமனைகள் இருக்குது, முந்நூற்றி இருபது தாலுக்கா மருத்துவமனைகள் இருக்குது. இது அல்லாமல் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து primary health centre, urban primary health centre என்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றன. ஏராளமான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இந்த பெரிய மருத்துவமனைகள், மெடிக்கல் காலேஜ், டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மருத்துவர்களில் தலைமை மருத்துவர்களாக இருக்கிற பல பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வந்து தனியார் மருத்துவமனைகளோடு வந்து கூட்டு வச்சுட்டு அங்கே தான் வைத்தியம் பார்க்க போகிறாங்க. இங்கே அதிகமான அளவுக்கு பலர் பார்க்குறதில்ல. இதை நம்ம கண் முன்னால் வந்து பல மருத்துவமனைகளை பார்க்குறோம். இப்போ இந்த மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் என்னென்னாக்கா பிஜி படிக்கிற அந்த எம்எஸ் எம்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் கையில் எல்லா வந்து பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு இவங்க வந்து தனியார் மருத்துவமனைக்கு தனியார் கிளினிக்கில் போய் சம்பாதிக்கிறதுலாம் பார்க்குறாங்களே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஏழை நோயாளிகள் மேலே வந்து ஒரு அனுதாபத்தோடு அவர்கள் அணுகவில்லை என்கிற ஒரு பிரச்சனை நம்ம இருக்கத்தான் செய்கிறது. இப்போ இன்றைக்கி வந்து இப்போ கல்கத்தா மருத்துவமனையில் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி இறந்தது கூட முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை வாய்த்து களைத்து போய் தான் அந்த பெண் வந்து ஓய்வெடுக்க போனார். இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில், இப்போ இந்தியாவில் பூரா எல்லா மருத்துவக் கல்லூரிகளிலையும் இந்த முதுகலை படிக்கின்ற மாணவர்களை கசக்கி பிழிகிறார்கள். அதனால் வந்து மருத்துவத்தினுடைய தரமும் வந்து குறைகிறது. அப்போ இந்த மாதிரி வந்து கட்டமைப்பில் இருக்கக்கூடிய கோளாறுகளையும் நாம் வந்து சரி செய்ய வேண்டிய நிலையிலே தான் நாம் இருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இந்த நம்ம நம்ம நாட்டில் வந்து இந்த மருத்துவத்தை பற்றி பரப்பப்படுகின்ற இந்த போலி மருத்துவம் இருக்கு பாருங்கள், இந்த சூடோ சயின்ஸ், போலி மருத்துவம், போலி மருத்துவ அறிவியல், இதை போல் அக்கப்போர் வேறு எதுவும் கிடையாது. கண்டதை பேசி, நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னு சொன்னால், தமிழருவி மணியன் ஒரு பெரிய பேச்சாளர், எல்லாரும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஆள் சொல்கிறான், அவர் மனைவிக்கு வந்து பெரிய இதய பிரச்சனை வந்துச்சான். அது முதல்ல பத்து லட்சம் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணாங்களாம். திருப்பியும் ஏதோ கோளாறுன்னு சொன்னாங்களாம். இருபது லட்சம் செலவு பண்ணணும்னு சொல்லி டாக்டர் சொன்னாராம். ஏப்பா நம்மள்ட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஓஞ்சு போன நிலைமையில் ஒரு சாமியார் சொன்னானா, நான் சொல்கிறத கேட்பீங்களான்னு கேட்டு சொன்னாராம். சொல்லுங்கள் சாமின்னு சொன்னாராம். அவர் ஒரு பத்து ரூபாயில வைத்தியம் சொன்னாராம். அந்த பத்து ரூபாயில வந்து என் பொண்டாட்டிக்கு எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லி பேசுகிறான் அந்த ஆள் தமிழருவி மணியை. தமிழருவி மணியை மாதிரி சிறந்த அறிவாளிகள் என்று நம்பப்படுகின்ற இவர்களே இவ்வளவு கீழ்த்தரமான வந்து முட்டாள்தனமான வந்து கருத்துக்களை எல்லாம் பேசினா சாதாரண பாமரர்கள் என்ன செய்வாங்க? படித்தவன் சொல்கிறதெல்லாம் நம்புவாங்க. ஆக இப்படி தமிழ்நாட்டில் கல்வி முறை, நம்முடைய பண்பாடு, பொறுமை இல்லாத வந்து இளைஞர்கள், எதையும் ஆராய்ந்து பார்க்க தெரியாத வந்து கல்வி முறை, இன்னொரு புறம் வந்து பரப்பப்படுகின்ற வந்து போலி அறிவியல், இவையெல்லாம் சேர்ந்து தான் இப்படிப்பட்ட சிக்கல்களை உருவாக்குகின்றன. டாக்டர்களுக்கு வந்து சாதாரண வந்து ஒரு விவசாயியோ தொழிலாளியோ அவன் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சவனாக இருக்க முடியாது. ஆகவே நம்முடைய சமூகத்தை நான் அறிவார்ந்த சமூகமாக மருத்துவம் பற்றிய அடிப்படை அறிவை நாம் வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு ஊட்ட வேண்டும். அடிப்படை அறிவை நம்முடைய சமூகத்திற்கு புரிய வைக்க வேண்டும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது, எல்லா இடத்துலையும் போலீஸ் டாக்டர்களை பாதுகாக்கிறதுன்னு சொன்னால் ஒவ்வொரு டாக்டருக்கும் ஒரு போலீஸ்காரனை போடுவோம். ஒரு போலீஸ்காரனை போட்டால் கூட எல்லா டாக்டர் எல்லாரையும் பாதுகாத்த முடியுமா? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆகவே உண்மையிலேயே மருத்துவர்களுக்கு உண்மையான பாதுகாப்பு எங்கே இருக்குதுன்னு சொன்னால், மருத்துவர்கள் நோயாளிகளோடு வைத்திருக்கிற ஒரு நல்ல உறவில தான் அவருடைய பாதுகாப்பு இருக்குது. சாதாரண நம்மை நாடி வருகின்ற ஏழை எளிய வாய்ப்பில்லாத நோயாளிகளை கருணையோடு அணுகுவது, அக்கறையோடு அணுகுவது, பொறுப்போடு அணுகுவது என்கிற அணுகுமுறையை இந்த மருத்துவர்கள் கையாண்டால் அதை விட பெரிய பாதுகாப்பு மருத்துவர்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்முடைய மக்கள் மருத்துவர்களை அவ்வளோ உயர்வாக மதிக்கிறார்கள். அதை விட்டுட்டு நீ வந்து வர்றவனையெல்லாம் நான் சோதிச்சு பார்ப்பேன், மெட்டல் டிடெக்டர் வைப்பேன், பைய கையெல்லாம் சோதிப்பேன், ஒரு ஆள் தான் வரலாம் என்று நீங்கள் கட்டுப்பாடுகளை போடு போடுவதும், அதே போல் மருத்துவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு பகைமையை பிளவையை இந்த ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் உருவாக்குவது சமூகத்திற்கு மிகப்பெரிய கேடு. இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை ஊடகங்களும் சரி, எதிர்க்கட்சிகளும் சரி, அறிவுஜீவிகளும் சரி பொறுப்போடு அணுக வேண்டும். ஆகவே அந்த பையன் வந்து ஒரு குற்றவாளி என்று பேசுவதும், அதே போல் மருத்துவர்களுக்கே பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது என்று பேசுவதும், அந்த இளைஞனை வந்து சா இளைஞன் சார்பாக பேசுகிறோம் என்கிற பெயரால் மருத்துவர்களுக்கு எதிராக வந்து கண்டபடி கருத்துக்களை பேசுவதும் ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கைத்தான் இது உருவாக்கும். ஆகவே இதில் எல்லோ அனைவரும் பொறுப்போடு செயல்பட வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள், இந்த நாட்டில் வந்து கோடிக்கணக்கான மக்கள் ஏழை எளியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய வரிப்பணத்தை தான் நீங்கள் வந்து எல்லாம் என்ன நல்ல வசதியையும் நல்ல வந்து சிறந்த உரிமைகளையும் பெற்றிருக்கிறீர்கள். அந்த மக்களுக்கு பொறுப்புள்ளவர்களாக இருந்தால் மக்களை விட சிறந்த பாதுகாப்பு வேறு எதுவும் இல்லை என்பதை நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் உணர வேண்டும். நன்றி.